தூக்கம் வரமாட்டேங்குது தூக்கம் மாத்திரை போட்டால் தூக்கம் வரமாட்டேங்குது ஏன்னா இந்த தேர்தலுக்கு பின் வேணாம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன் தலைவர் பதவியே ஆனால் நடக்கிறத பார்க்கும்பொழுது அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்பொழுது என் மூச்சுக்காற்று அடங்குற வரைக்கும் அந்த அந்த பதவியை நான் கொடுக்க மாட்டேன் நேற்று இந்த தேர்தலுக்கு பிறகு நான் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கே நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் ஏன் அப்படி சொன்னார் ஐயா ஏன் அப்படி சொன்னார் சொல்லக்கூடாது தந்தை தாயை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் இதை வார்த்தையை நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா நான் மகிழ்ச்சியாக தான் வச்சுருக்கேன் நான் மகிழ்ச்சியாக தான் வச்சுருப்பேன் அப்படின்றார் எப்படி மகிழ்ச்சியாக வச்சுருப்பார் மைக்கி தூக்கி அடிக்கிறவர் பாட்டில் தூக்கி தாயை அடிக்கிறார் நான் எத்தனை நாளைக்கு எடுக்க போகிறேன் அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக சொல்லும்போது நீங்கள் நூறு ஆண்டு இருப்பீங்க நூறு ஆண்டுங்க இருப்பீங்கன்னு சொல்லிவிட்டு அவர் வாயால் மாறில் முன்னாலேயும் பின்னாலையும் ஈட்டியால் குத்திட்டு

என் மூச்சுக்காற்று அலைஞர் வரைக்கும் அந்த பதவியை நான் கொடுக்க மாட்டேன் அதனால் ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் ஒரு நான் ஒரு நல்ல தந்தையாக வழிகாட்டியாக இருந்திருக்கிறேன் ஆனால் இந்த மாநாட்டுக்கு பிறகு நடக்கின்ற மாநாட்டின் போதும் மாநாட்டுக்கு பிறகு நடக்கின்றது செயல்களை பார்க்கும்பொழுது எனக்கு மிக மிக வருத்தமாக இருக்கிறது ஆனாலும் இந்த கட்சியை கொஞ்சம் கூட பொய்தில்லாமல் எனக்கு வருகிற ஆதரவு நேற்று இந்த தேர்தலுக்கு பிறகு நான் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் ஏன் அப்படி சொன்னார் ஐயா ஏன் அப்படி சொன்னார் சொல்லக்கூடாது அடைச வரைக்கும் ஐயா அந்த பதவியில் இருக்கணும் அப்படின்றது நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம் அந்த ஒரு தான் அவங்க குடும்பத்துக்கு அப்படி சொல்லுகிறார்கள் ஏன் அப்படி தவறி கூட இனிமேல் சொல்லக்கூடாது அப்படி ஐயா அப்படின் சொல்லுகிறார்கள் அதனால் அவருடைய வார்த்தைக்கு ஏற்ப அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப இப்பொழுது நான் சொல்லுகிறேன் என்னுடைய மூச்சுக்காற்று நிற்கும் வரை அந்த பதவியில் நான் இருப்பேன் ஆனால் பல அதாவது என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எந்த பொறுப்புக்கும் அரசியலுக்கு அரசியலுக்கு வரக்கூடாது என்று கட்சியாக ஆரம்பிக்கும்போது நான் சொன்னேன் ஆனால் அது அந்த அதை காப்பாற்ற முடியவில்லை வெளித்தெழுமலை ரெண்டு பொன்னுசாமி இன்னும் பலருக்கு அந்த பொறுப்புகளை கொடுக்கும் பொழுது அவருடைய செயல்பாடுகள் மனதிற்கு திருப்தியாக இல்லாத நிலையிலே இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று கட்சியினர் கட்சியில் உள்ள மூத்த தலைவர்களெல்லாம் வற்புறுத்தியதன் பேரில் அந்த பொறுப்பை அதாவது அமைச்சர் பொறுப்பை முப்பத்தஞ்சு வயசில் சுகாதார அமைச்சராக அவரை நியமிக்க அதை ரெண்டரை வருஷத்துலேயே என்னால் தாக்க பிடிக்க முடியல நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னபோது தினம் பேசி இப்படி செய்யணும் அப்படி தினம் தினம் பேசி அதை சமாதானப்படுத்தினேன் போது ரெண்டரை வருஷம் நல்லா செய்தார் உலகளவில் நல்ல விருதுகள்லாம் அவன் வாங்கினார் ஆனாலும் இப்போ தந்தைக்கிட்ட விருது விருது வாங்கணும் இல்லையா தந்தைக்கிட்ட ஒரு தந்தையை மதிக்கணும் தந்தை தாயை மதிக்கணும் அது சொன்னாலே அவருக்கு போக வர அதான் செலப்ரேட் யுவர் பேரண்ட்ஸ் பெண் தேயார் அலைவ் ஆர் வெற்றியும் குடும்ப அதாவது தந்தை தாயை மதிக்கணும் அவங்க சொல்படி கேட்கணும் தந்தை தாயை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் இதை வார்த்தையை நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா ஆ நான் மகிழ்ச்சியாக தான் வச்சுருக்கேன் ஆ நான் மகிழ்ச்சியாக தான் வச்சுருப்பேன் அப்படின்றார் எப்படி மகிழ்ச்சியாக வச்சிருப்பார் மைக்கு தூக்கி அடிக்கிறார் பாட்டில் தூக்கி தாயை அடிக்கிறவர் இது மகிழ்ச்சியாக வைக்கிற இதுவா தருமபுரி சேலம் போகும்போது நான் போகும்போது மைக் கட்சி பேசக்கூடாது இரநூறு பேருக்கு மேலே கூடக்கூடாது என்னை பார்க்கணுன்னா நான் தங்கியிருக்கிற உணவு விடுதல்தான் தங்கும் விடுதல்தான் பார்க்கணும் இப்படியெல்லாம் சொல்லலாமா யார் ஆரம்பித்த கட்சி ஆரம்பித்த கட்சி தனி ஒரு மனிதனாக சுயம்போன்னு சொல்லுவாங்க தனி ஒரு மனிதனாக தொண்ணூற்றி ஆறு ஆயிரம் தொண்ணூற்றி ஆறு ஆயிரம் கிராமங்களுக்கு சென்று இரவு பகலாக சென்று நான் பட்ட பாடு பொருளியும் ஆளாது அவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறேன் ஆனாலும் இந்த மக்களுக்காக நம்ம வன்னிய சமு வன்னிய சமுதாய மக்களுக்காக அது அல்லாமல் எல்லா ச முந்நூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்களுக்கும் நான் பாடுபட்டு வருவேன் என்னுடைய நான் முகநிலை அல்லது ட்விட்டரில் நான் போடுவதை தொடர்ந்து போடுவதை நீங்கள் பார்த்துருக்கீர்கள் அந்த மாதிரி என் அறிக்கைகளும் எல்லா சமுதாயத்துக்கும் பொருத்தமான அறிக்கைகளும் இந்த மாதிரி யாரும் தமிழ்நாட்டில் கொடுக்க மாட்டாங்க மாட்டாங்க அதனால் இதை உங்களுக்கு சொல்லுறேன் அவருடைய அவருடைய செயல்பாடுகள் இந்த மாநாட்டிற்கு பிறகு ரொம்ப மோசமாக போயிடுச்சு அதனால் இது நான் மீண்டும் சொல்லுகிறேன் ஆனால் அவரே முலமுறை சொல்லியிருக்கார் இங்கே வரும்போது நான் எத்தனை நாளைக்கு எடுக்க போகிறேன் அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக சொல்லும்போது நீங்க நூறு ஆண்டு இருப்பீங்க நூறு ஆண்டுங்க இருப்பீங்கன்னு சொல்லிவிட்டு அவர் வாயால் மாறில் முன்னாலேயும் பின்னாலேயும் ஈட்டியால குத்திட்டு இருக்கோம் எட்டி அலம் அப்படிப்பட்ட வேதனை தூக்கம் வரமாட்டாங்குது தூக்கம் மாத்திரை போட்டால் கூட தூக்கம் வரமாட்டாங்க ஏன்னா அவங் அந் அவரை நினைக்கும் போதெல்லாம் இது வரும் ஏற்படுகிறது நினைக்காமலும் இருக்க முடியவில்லை நினைக்காமலும்னா பாசத்தாரர் இல்லை அதெல்லாம் போய்விட்டு அதனால் அவர் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அடாத செயல்